கிழிஞ்சு போச்சுதே, என்ன பள்ளி கூட பிள்ளை எல்லாம் கேலி பேசுதே.
பாவாட சட்டை கிழிஞ்சு போச்சுதே, என்ன பள்ளி கூட பிள்ளை எல்லாம் கேலி பேசுதே.
குண்டூர் சந்தையில வெள்ளாட்ட வித்து புட்டு நல்ல துணி வாங்கி தாமா, எனக்கு நல்ல துணி வாங்கி தாமா.
ஓஹோ,
செல்லக்கடை சந்தீரிகா சிலுக்கு சட்டை போட்டு வாரா, சினிமாக்காரி மாடல்னு செருப்பு வேற மாட்டி வாரா. பாவாட அம்மா
பாவாட அம்மா பாவாட சட்டை கிழிஞ்சு போச்சுதே, என்ன பள்ளி கூட பிள்ளை எல்லாம் கேலி பேசுதே.
இந்த நிலை மாறுறதுக்கு தானே அரசாங்க பள்ளியில நாலு வகையான வண்ண சீருடை தர்றாங்க.
ஆமாண்ணே, வண்ண சீடை தர்றாங்க.
வருஷத்துக்கு நாலு வகையான வண்ண சீருடை, அற்புதமான காலணி தர்றாங்க, செருப்போ ஷூவோ தர்றாங்க.
மூணு மாசம் ஒரு சீடை தர்றாங்க. காலையில் தர்றாங்க தர்றாங்க.
அது மட்டும் இல்லைன்னு எழுதுறதுக்கு பேனா பென்சில், படிக்கிறதுக்கு புத்தகம், எழுதி பார்க்க நோட்டு, சொல்லித்தர பயிற்சி பெற்ற ஆசிரியர் பெருமக்கள், மாலை நேரத்தில் இல்லம் தேடி கல்வி, அறிவியல் பரிசோதனை துறை வானவில் மன்றம், உயர்கல்வி படிக்க நான் முதல்வர் திட்டம்.
ஆமாண்ணே, பேனா பென்சில் தர்றாங்க, புத்தகம் தர்றாங்க, நோட்டு, ஆசிரியர் பெருமக்கள், கல்வி, வானவில் மன்றம் வந்தவர் பத்திங்களா? நான் முதல்வர் திட்டம்.
அரசு பள்ளியிலே படிச்சு வந்தா பெண் குழந்தைக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கல்லூரி படிப்பு போறப்ப.
ஆமா ஆமா, ஆ படிப்பு இருக்கு,
அது மட்டும் இல்ல, டாக்டர்னு ஒரு படிப்பு இருக்குது. அந்த படிப்பை நம்ம பிள்ளைய ஜென்மத்துக்கு படிக்க முடியாது, ஆனா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
படிக்க முடியாது, வாய்ப்பு இருக்கு.
எப்ப நான் அரசு பள்ளியில தொடக்கத்துல இருந்து படிச்சுட்டு போனானா, படிச்சாதான் உயர்கல்வியில இடஒதுக்கீட்டை
பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சாத்தேன், பன்னெண்டாவது முடிச்சது ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டுல நம்மளால எம்பிபிஎஸ் போக முடியும், படிக்க முடியும்.
டாக்டருக்கு படிக்க முடியும். நம்ம உள்ள நம்ம மண் வெட்டுறப்புல நம்ம பிள்ளைங்க டாக்டர், நம்ம பேத்தி நம்ம மையன் டாக்டர்னு பெருமையா சொல்லலாம்.
ஆமா, பெருமையா சொல்லலாம், வாய்ப்பு இருக்குது.
அப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு இதெல்லாம் நம்ம விட்டுட்டு ஆமா
விட்டு விட்டு அரசாங்க பள்ளியை விட்டு விட்டு தனியார் பள்ளிக்கு போய்.
ஆ.